வணக்கம். இன்னைக்கு நாம எஸ் ஜே ரகுநாதன் அவரோட யூடியூப் பேச்சு மில்லியனேர் குறியீடு, அவங்க சொல்லாத மனநிலை ரகசியங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ம், உங்களுக்கு எப்பவாவது தோணியிருக்கா, நம்ம கிட்ட ஏதோ பெரிய திறமை இருக்கு, ஆனா அதுக்கேத்த சக்சஸ் இன்னும் வரலையேன்னு? பல சமயம் நம்ம எண்ணங்கள் தான் நம்மள தடுக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது வெறும் காசு பணம் பத்தி மட்டும் இல்ல, ஒரு நிறைவான அர்த்தமுள்ள வாழ்க்கைய எப்படி மனசளவுல ரெடி பண்ணி வாழ்றதுங்கிறத பத்தியும் தான். சோ ரகுநாதன் சொல்ற மெயின் மனநிலை மாற்றங்கள் என்ன? நாம சாதாரணமா யோசிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்? இதெல்லாம் உங்க வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? முதல்ல ரகுநாதன் ரெண்டு மைண்ட் செட் பத்தி பேசுறாரு. ஒன்னு பற்றாக்குறை மனநிலை, இன்னொன்னு வளமான மனநிலை. சான்ஸே இல்ல, இது முடியாதுன்னு யோசிக்கிறது பற்றாக்குறை. ஆனா சக்சஸ்ஃபுல் ஆளுங்க அப்படி இல்லையா?
ஆமா ஆமா இந்த வளமான மனநிலைங்கிறது தடைகளை தாண்டி வாய்ப்புகளை தேடுறது. அதாவது நம்ம கிட்ட என்ன இல்லன்னு பார்க்காம என்ன இருக்கு, என்னவெல்லாம் சாத்தியம்னு பாக்குறது. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் இல்ல.
ம்ம், இது ஒரு ஆக்ஷன் ஓரியன்டட் அப்ரோச்.
கரெக்ட். இதுக்கு ரகுநாதன் ஒரு அனுபவத்தை சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஒரு யங் ஆண்டர்பிரனர் பிசினஸ் லாஸ்ல ரொம்ப டல்லா இருந்திருக்காரு. எல்லாம் போச்சுன்னு நினைச்சிருக்காரு.
அப்போ
அப்போ ரகுநாதன் கேட்டிருக்காரு, உங்க கஸ்டமர்ஸ், உங்க டீம் உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டா இருந்திருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு.
ஓ, இது முக்கியமான பாயிண்ட்.
ஆமா.
அந்த ஆண்டர்பிரினர் தனக்கு கிடைச்ச ஹெல்ப்ப நினைச்சு நன்றி சொன்னப்போ ஒரு பெரிய சேஞ்ச் வந்ததா ரகுநாதன் சொல்றாரு.
அந்த நன்றியுணர்வு, கிராட்டிடியூட், அது ரிலேஷன்ஷிப்ஸை ஸ்ட்ராங் ஆக்கி பிசினஸை மீட் எடுக்க ஹெல்ப் பண்ணிருக்கு.
ஆமா, இங்க ரகுநாதன் என்ன சொல்றாருன்னா, நன்றிங்கிறது சும்மா ஒரு ஃபீலிங் இல்ல, அது ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ். பிரச்சனைகளை தாண்டி வாய்ப்புகளை பார்க்க உதவும் ஒரு டூல்.
நம்ம கிட்ட என்ன இருக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணா புதுசா கதவு திறக்கும்னு சொல்றாரு.
கரெக்ட். இது பிசினஸ்க்கு மட்டும் இல்ல, நம்ம பர்சனல் லைஃப், கோல்ஸ் எல்லாத்துக்குமே இது செட் ஆகும் இல்லையா?
நிச்சயமா. நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு நன்றி சொல்லும்போது ப்ராப்ளம்ஸை வேற ஆங்கிள் பார்க்க முடியுது.
ம்
இந்த மைண்ட் செட்டோட இலக்குகளை தெளிவா தைரியமா செட் பண்ணி வெற்றிய மனசுல விஷுவலைஸ் பண்ணணும்னு சொல்றாரு.
ஆமா, அந்த விஷுவலைசேஷன் கூட வளமான மனநிலையோட ஒரு பகுதி தான். வெற்றியை ஈர்க்கும் ஒரு சைக்காலஜிக்கல் டெக்னிக் அது.
சரி, அடுத்ததா தோல்வி, ஃபெயிலியர். இத நாம எப்படி பார்க்கறோங்கிறது. இது நிறைய பேருக்கு கஷ்டமான ஏரியா. தோத்துட்டா ஏதோ முடிஞ்சு போச்சு, அசிங்கம்னு நினைக்கிறோம்.
உண்மைதான். ஆனா ரகுநாதன் என்ன சொல்றாரு, சக்சஸ்ஃபுல் ஆளுங்க தோல்விய ஒரு எண்டா பாக்குறது இல்ல.
அப்ப எப்படி பார்க்கறாங்க?
அது வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கான ஒரு டேட்டா பாயிண்ட், அவ்வளவுதான்.
ஓஹோ, இன்ட்ரெஸ்டிங்.
இதுதான் கேரோல் ட்வெக் சொன்ன growth மைண்ட் செட்டோட பேஸ். அதாவது நம்ம திறமை, அறிவெல்லாம் கல்லுல எழுதுன மாதிரி இல்ல, முயற்சி, பிராக்டிஸ், கத்துக்கிறது மூலமா வளர்த்துக்க முடியும் நம்புறது.
இதுக்கு ஆப்போசிட் வந்து ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட். திறமையெல்லாம் பிறக்கும் போதே வந்தது, மாத்த முடியாதுன்னு நம்புறது.
கரெக்ட்.
ரகுநாதன் அவரோட சின்ன வயசு செஸ் அனுபவத்தை சொன்னது இதுக்கு நல்ல உதாரணம். முதல்ல தோத்தா அழுவாராம்.
ம்.
ஆனா போக போக ஒவ்வொரு தோல்வியும் எங்க தப்பு பண்ணோம், எப்படி ஆட்டத்தை சரி பண்ணலான்னு கத்துக் கொடுக்கிற பாடம்னு புரிஞ்சுக்கிட்டதா சொல்றாரு.
அதுதான் ரொம்ப முக்கியம். Growth mindset இருக்கிறவங்க ஃபெயிலியரை அவங்க திறமை குறைவா பார்க்காம முயற்சியோட ஒரு பார்ட்டா பாக்குறாங்க.
நான் ஏன் தோத்தேன், அடுத்த தடவை என்ன மாத்தி செய்யலாம் அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா, திறமைங்கிறது தசை மாதிரி, யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஸ்ட்ராங் ஆகும்னு ரகுநாதன் சொல்றாரு. சேலஞ்ச் ஏத்துக்கிறது, அடிபட்டா வேகமா எழுந்து வர்றது, மத்தவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் கேக்குறது, இதெல்லாம் growth mind செட்டோட அடையாளம்.
நீங்க ஒரு புது விஷயத்தை கத்துக்க முயற்சி பண்ணும்போது இல்ல ஒரு சேலஞ்சை ஃபேஸ் பண்ணும்போது வர்ற தடங்களை எப்படி பாக்குறீங்க? இது என் லிமிட்னு நினைக்கிறீங்களா, இல்ல இன்னும் கத்துக்க சான்ஸ் இருக்குன்னு பாக்குறீங்களா? இது நீங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி.
ரொம்ப சரியான கேள்வி. இந்த மைண்ட் செட் மாறினா கத்துக்கிற ஸ்பீடும் லாங் டேர்ம் சக்சஸும் பயங்கரமா மாறும்.
சரி, அடுத்தது ரிஸ்க் எடுக்கிறது. மில்லியனர்ஸ்னா பயப்படாம ரிஸ்க் எடுப்பாங்கன்னு ஒரு இமேஜ் இருக்கு. ஆனா ரகுநாதன் சொல்றாரு, அது கண்மூடித்தனமான ரிஸ்க் இல்ல.
ஆமா, அது வந்து கால்குலேட்டட் ரிஸ்க்.
அதாவது?
அதாவது ஒரு விஷயத்துல இறங்குறதுக்கு முன்னாடி அதோட பிளஸ் மைனஸ், ஜெயிக்க எவ்வளவு சான்ஸ், தோத்தா என்ன ஆகும், அந்த தோல்வியோட இம்பாக்ட் என்ன, இப்படி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி முடிவு பண்றது.
இங்கதான் அவரோட ஃபாரன்சிக் அக்கவுண்டன்ட் பேக்ரவுண்ட் பத்தி பேசுறாரு.
ஆமா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சிக்கலான ஃபினான்ஷியல் விஷயங்களை கூட அதோட பேசிக் உண்மைகளா பிரிச்சு அனலைஸ் பண்ற திறனை கொடுத்துதான்.
இத அவர் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் திங்கிங்னு சொல்றாரு. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ரொம்ப பவர்ஃபுல்லும் கூட. அதாவது ஒரு பிரச்சனைய ஏற்கனவே இருக்கிற நம்பிக்கைகள் வச்சோ இல்ல எல்லாரும் சொல்றாங்கன்னு வச்சும் பார்க்காம அதோட ஆணி வேர் என்ன, அதோட மறுக்க முடியாத அடிப்படை உண்மை என்னன்னு பார்த்து அங்கிருந்து சொல்யூஷனுக்கு வர்றது.
ம்.
ரகுநாதன் ஒரு குக்குக்கும் ஷெஃப்க்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்றாரு. குக் வந்து ரெசிபிய ஃபாலோ பண்ணுவாரு.
ஆனா ஷெஃப்
ஷெஃப் வந்து இன்கிரீடியன்ஸோட தன்மைய புரிஞ்சுகிட்டு புதுசா ஒன்னு உருவாக்குவாரு.
எலான் மஸ்க் பேட்டரி விலை குறைக்க அதோட பாகங்களோட விலைய பார்க்காம மெட்டல்ஸோட மார்க்கெட் விலை என்னன்னு பேசிக்கா யோசிச்சத ரகுநாதன் உதாரணம் சொல்றாரு.
இதுதான் வழக்கமான சிந்தனைய தாண்டி யோசிக்கிறது. இது பெரிய இனோவேஷனுக்கு மட்டும் இல்ல, டெய்லி லைஃப் ப்ராப்ளம்ஸ்க்கும் யூஸ் ஆகும். ஒரு பிரச்சனைய பார்க்கும்போது இது ஏன் இப்படி இருக்கு, இதோட உண்மையான பேஸ் என்னன்னு கேள்வி கேட்டு மூல காரணத்தை கண்டுபிடிச்சு அங்கிருந்து தீர்வு காண்றது.
இது ஒரு அனலிட்டிக்கல் ஸ்கில்.
ஆமா, ரகுநாதன் தன்னோட ஃபொரன்சிக் அக்கவுண்டிங் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி மத்தவங்களுக்கு இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி சேஃபான வழிகளை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ண முடியும்னு தன்னை ஒரு கன்சல்டன்ட்டா இந்த பேச்சுல சொல்றாரு.
ஆக ரிஸ்க சுத்தமா தவிர்க்கிறது இல்ல, அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு மேனேஜ் பண்ணி தைரியமா ஆனா புத்திசாலித்தனமா முடிவெடுக்கிறது, இது முக்கியம். ஓகே, அடுத்த மைண்ட் செட் சீக்ரெட் வந்து Delayed Gratification, அதாவது உடனடி சந்தோஷத்தை தள்ளி போடுறது.
ம்
இப்ப கிடைக்கிற சின்ன சந்தோஷத்துக்காக ஃபியூச்சர்ல கிடைக்க போற பெரிய பெனிஃபிட்டை விட்டு கொடுக்காம இருக்கிறது.
ரகுநாதன் இதுக்கு மார்ஷ்மெல்லோ டெஸ்ட சொல்றாரு.
ஆமா, அந்த ஃபேமஸ் டெஸ்ட். ஒரு மார்ஷ்மெல்லோவை உடனே சாப்பிடாம வெயிட் பண்ண குழந்தைங்களுக்கு அப்புறமா ரெண்டு கிடைச்சது. பல வருஷம் கழிச்சு பார்த்தப்போ வெயிட் பண்ண குழந்தைங்க படிப்பு, வேலை, ஹெல்த், பணம்னு எல்லாத்துலயும் பெட்டரா இருந்தாங்களாம்.
ரகுநாதன் என்ன சொல்ல வராருன்னா, இப்போ நமக்கு எல்லாமே உடனே கிடைக்கணும்னு எதிர்பார்ப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
கரெக்ட். ஆனா உண்மையான லாங் லாஸ்டிங் சக்சஸ்க்கு லாங் டேர்ம் விஷன் வேணும்.
குறிப்பா பண விஷயத்துல இது ரொம்ப பொருந்தும் இல்லையா? ஷார்ட் டேர்ம் லாபத்துக்காக லாங் டேர்ம் investment சான்ஸ மிஸ் பண்றது.
இல்ல உடனடி ஆசைக்காக கடன் வாங்குறது.
ஆமா.
நிச்சயமா. ரகுநாதன் சொல்ற மாதிரி பணம் சேர்க்கறது ஒரு மாரத்தான், நூறு மீட்டர் ரேஸ் இல்ல. அதுக்கு பொறுமை, டிசிப்ளின், லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு ப்ரியாரிட்டி கொடுக்கிற மைண்ட் செட் வேணும். ஒரு சிஸ்டம் மாதிரி உருவாக்கணும்னு சொல்றாரு.
ஆமா, சின்ன ஆனா நல்ல பழக்கங்களோட கூட்டு விளைவு, காம்பவுண்டிங் எஃபெக்ட். அது மூலமா காலப்போக்குல பெரிய சக்சஸ் அடையலாம்னு சொல்றாரு. சில பிராக்டிக்கல் டிப்ஸும் சொல்றாரு.
ஆமா, வருமானத்துல ஒரு இருபது முப்பது பர்சன்ட் முதல்ல நமக்காக சேமிக்கிறது, pay yourself first concept.
அப்புறம் தேவையில்லாத செலவுக்கு கடன் வாங்காம சொத்து சேர்க்கிற முதலீட்டுக்கு மட்டும் புத்திசாலித்தனமா கடன் வாங்குறது.
பணத்தோட வரவு செலவை ட்ராக் பண்றது, இதெல்லாம் சொல்றாரு. இதுக்கு செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு.
இந்த லாங் டேர்ம் பார்வை உங்க ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ்ல மட்டும் இல்ல, உங்க ஹெல்த், படிப்பு, கெரியர் மாதிரி மத்த கோல்ஸ்லயும் எப்படி இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். உடனடி சந்தோஷத்தை தாண்டி பெரிய குறிக்கோளுக்காக நீங்க எவ்வளவு தூரம் வெயிட் பண்ண ரெடியா இருக்கீங்க?
கடைசியா ரகுநாதன் பணம், லாபம் இதெல்லாம் தாண்டி போறாரு. உண்மையான சந்தோஷம், திருப்தி எல்லாம் வெறும் பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும் இல்லையா.
அப்போ எதுல இருக்கு?
மத்தவங்களோட வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துறதுல, அவங்க பிரச்சனைகளை தீர்க்கறதுல கிடைக்குதுன்னு சொல்றாரு. இதுதான் நோக்கத்தால் உந்தப்பட்ட தொழில் முனைவு, பர்பஸ் ட்ரிவன் ஆண்டர்பிரினர்ஷிப்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது நீங்க செய்யற வேலை இல்ல பிசினஸ், அதோட நோக்கம் லாபம் மட்டும்தானா, இல்ல அதை தாண்டி ஒரு பெரிய குறிக்கோள் இருக்கா?
உங்க வேலை மத்தவங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுது, சொசைட்டிக்கு என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுது?
ஆமா, ரகுநாதன் சொல்ற மாதிரி ஒரு தெளிவான நோக்கம், விஷன், வேல்யூஸ், எத்திக்ஸ் இதெல்லாம் வச்சு செயல்படும்போது அந்த வேலைக்கே ஒரு தனி அர்த்தம் கிடைக்குது.
ஒரு லீடரோட சக்சஸ்ங்கிறது வெறும் ப்ராஃபிட்ல இல்ல, அவர் உருவாக்குற பாசிட்டிவ் இம்பாக்ட்லயும் இருக்குன்னு ரகுநாதன் சொல்றாரு. நீங்க எதுக்காக ஞாபகம் வச்சுக்கப்படணும்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
இது லெகசி திங்கிங்னு சொல்லலாம். நாம இந்த உலகத்தை விட்டு போகும்போது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை விட்டுட்டு போறோம்? நம்மளோட செயல்கள் நமக்கு அப்புறமும் சொசைட்டிக்கு யூஸ் ஆகுமா?
ம்
ரகுநாதன் கருத்துப்படி நல்ல தலைவர்கள் மத்தவங்க நல்லதுக்காக சில சமயம் தியாகம் கூட பண்ணுவாங்க.
கொடுக்கறதுல தான் பெற முடியுங்கிற பிலாசபியும் சொல்றாரு. இது வெறும் பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி இல்ல, இது ஒரு லைஃப் ஸ்டைல்.
ஆக மொத்தத்துல ரகுநாதன் இந்த அஞ்சு மைண்ட் செட்டையும், வளம், வளர்ச்சி, Calculated risk, delayed Gratification, நோக்கம், இதெல்லாம் தனித்தனி தியரி இல்ல, எல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையான வாழ்க்கை முறை மாற்றம்னு சொல்றாரு.
ஆமா, அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாரு. இந்த மைண்ட் செட் மாற்றங்களை கொண்டு வர்றது சிலருக்கு கஷ்டமா இருக்கலாம், அதுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படலாம்னு சொல்றாரு.
இங்க தான் அவர் தன்னை ஒரு ஆலோசகரா முன்வைக்கிறார்.
கரெக்ட். தன்னோட ஃபொரென்சிக் அக்கவுண்டிங் எக்ஸ்பர்டீஸையும் இந்த மில்லியனர் மைண்ட் செட் புரிதலையும் சேர்த்து ஒரு பர்சனலைஸ்ட் கைடா ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்றாரு.
ஃபினான்ஷியல் சேலஞ்சஸ் அனலைஸ் பண்ணி, மறைஞ்சிருக்கிற வாய்ப்புகளை கண்டுபிடிச்சு, ஸ்மார்ட்டான ரிஸ்கை மேனேஜ் பண்ணி, ஒரு personal success blue print ready பண்ண ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்றாரு.
இது கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் வெறும் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றதோட நிறுத்தல.
அடுத்த கட்டமா அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண ஒரு இன்விடேஷனும் கொடுக்கறாரு.
சரியா சொன்னீங்க. அவரோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றதும், தன்னை ஒரு கன்சல்டன்ட்டா கன்சிடர் பண்ண சொல்றதும் இந்த பேச்சோட சேர்ந்த ஒரு கால் டு ஆக்ஷன் மாதிரி இருக்கு.
தன்னோட எக்ஸ்பர்டீஸை காட்டி கேட்கறவங்கள வெறும் ஆடியன்ஸா இல்லாம ஒரு கஸ்டமரா மாத்துற முயற்சி.
ஆமா, இது இன்ஃபர்மேஷன் ஷேரிங்க்கும் பிசினஸ் growthக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கு.
சுருக்கமா சொன்னா, எஸ்ஜே ரகுநாதனோட மில்லியனர் குறியீடு நம்மளோட சிந்தனை முறைய ரீதிங்க் பண்ண சொல்லுது. பற்றாக்குறையிலிருந்து வளத்துக்கும், தோல்வி பயத்திலிருந்து கத்துக்கறதுக்கும், கண்மூடித்தனமான ரிஸ்க்ல இருந்து கால்குலேட்டட் டிசிஷனுக்கும், உடனடி தேவையிலிருந்து லாங் டேர்ம் விஷனுக்கும், சுயநலத்திலிருந்து சேவை நோக்கத்துக்கும் மாற சொல்றது தான் இதோட மெயின் ஐடியா.
அருமையா சொன்னீங்க. இந்த மைண்ட் செட்ஸ் எல்லாம் பணம் சம்பாதிக்கிறதோட சேர்த்து பேசப்பட்டாலும் இது வாழ்க்கையோட மத்த ஏரியாஸ்க்கும் பொருந்தும். இங்கே உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. இந்த அஞ்சு மைண்ட் செட்ஸும் வளம், வளர்ச்சி, கால்குலேட்டட் ரிஸ்க், பொறுமை, நோக்கம், உங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப்ஸ், உங்க ஹெல்த் இல்ல உங்க அறிவை வளர்த்துக்கிறது மாதிரி பணம் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல எப்படி பொருந்தும்? அந்த ஏரியாக்கள்ல செல்வம் அல்லது வெற்றினா என்ன அர்த்தமா இருக்கும்? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ரகுநாதனோட கருத்துக்கள் பத்தின இந்த அலசல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாவும் யோசிக்க வைக்கிறதாவும் இருந்திருக்கும்னு நம்புறோம்.